பித்ததேகி பெண்கள் எல்லாத்தையும் கரெக்டா எல்லாத்தையும் பிரிச்சோம். மூணா 2000 பேர்ல ஒரு 500 பேர் பித்த உடம்பு இருந்தாங்க. அவங்கள்ட்ட அந்த 500 பேர்கிட்ட ஒரு விஷயம் சொன்னோம். நீங்க டெலிவரி டேட் அன்னைக்கு, டெலிவரி டேட் என்னைக்கோ அன்னைக்கு அவங்களே அவங்களுக்கான திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கடைசி நிமிஷம் வர எல்லா வேலையும் செய்து முடிச்சுட்டு கிடுகிடுன்னு ஓடி போய் ஹாஸ்பிட்டல் போய் படுத்துட்டு நான் டெலிவரிக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் யாருன்னு பார்த்தா கரெக்டா அந்த 500 பேர். 500 பேர்ல 495 பேர் அந்த வேலையை பார்த்துருக்காங்க. மேடம் நான் அப்படிதான் பண்ணேன். டெலிவரி டேட் என்னைக்கோ, ஏன்னா அவங்களுக்கு சேலஞ்ச் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லாரும் மாதிரியும் 2-3 நாள்ல வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு, குழந்தை பிறந்துருமோ, பதட்டி பயம், இதெல்லாம் கிடையாது. ஏ நான் பார்த்துக்கிறேன்டா என்ன அப்படின்ற அந்த மனோபாவம் இருக்கக்கூடியது. நான் உன்னையும் பார்த்துக்குவேன், என்னையும் பார்த்துக்குவேன், உன்னையும் சேர்த்து பார்த்துக்குவேன், அப்படி ஒரு மனோபாவம் இருக்கக்கூடியவர்கள் இந்த பித்த உடம்புக்காரங்க. சேலஞ்ச் கொடுத்தா மட்டும்தான் அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. நீங்க டார்கெட் கொடுக்கல, சேலஞ்ச் கொடுக்கலன்னா அந்த இடத்துல அவங்களால வேலை பார்க்கவே முடியாது.